நாம் நாட்டு கத்திரிக்காய் வைத்து செய்வதால் சுவையும் மிக அருமையாக இருப்பதோடு வீட்டில் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு இந்த அளவு புளியை அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். நாம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு இந்த அளவு கத்திரிக்காயை பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். நாம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம், 5 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். நாம் இப்பொழுது கடாயில் தாளித்து விடலாம். கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்வதற்கு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சற்று அதிகமாக எண்ணெய் ஊற்றினால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் கடாயில் செய்தால்தான் கத்திரிக்காய் குழம்பு சுவை மிக அதிகமாக இருக்கும். எண்ணெய் காயவும் கடுகு, உளுந்து, ஜீரகம் போடலாம். பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் சேர்க்கவும் நாம் கறிவேப்பிலை சிறிது சேர்த்து விடலாம். நாம் இப்பொழுது குழம்பிற்கு தேவையான கல்லுப்பை சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்ப்பதால் வெங்காயம் விரைவாக வதங்கி வந்துவிடும். நாம் வெங்காயம் வதங்கவும் பூண்டை சேர்த்து விடலாம். இந்த அளவு வதங்கவும் பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பாரம்பரியமாக செய்வதில் நாம் இஞ்சி சேர்க்க தேவையில்லை, பூண்டு மட்டும் போதுமானது. பூண்டும் வெங்காயம் நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். நாம் இந்த சமயம் தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். நாம் தக்காளி சேர்த்து நன்றாக வெங்காயத்துடன் வதக்க வேண்டும். நன்றாக மசிந்து வரவும் நாம் கத்திரிக்காயை சேர்க்கலாம். நாம் இப்படி வெங்காயம் தக்காளி வதங்கும் போதுதான் நாம் கத்திரிக்காயை நறுக்க வேண்டும். நாம் கத்திரிக்காயை நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் கத்திரிக்காயை இப்படி நீல வாக்கில் மெலிதாக நறுக்கியவுடன் வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். நாம் இந்த அளவு வெங்காயம் தக்காளி வதங்கவும் கத்திரிக்காயை சேர்த்து விடலாம். நாம் கத்திரிக்காயை சேர்த்து ஒரு நிமிடம் வெங்காயம் தக்காளியுடன் நன்றாக மிதமான தீயில் வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கத்திரிக்காய் புளிக்குழம்பு இப்படி கடாயில் செய்தால்தான் மிக டேஸ்டாக இருக்கும். இந்த அளவு வதங்கவும் நாம் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, குழம்பு மிளகாய் பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்து விடலாம். நாம் மசாலாவுடன் கத்திரிக்காயை நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும்.
நாம் மசால் பொடியுடன் நன்றாக கத்திரிக்காய் மிக்ஸ் ஆகவும் நாம் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி மிதமான தீயில் மூடி போட்டு 5 நிமிடம் வைத்து விடலாம். கத்திரிக்காய் வெந்து வந்தவுடன் நாம் புளி தண்ணீர் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் நன்றாக வெந்து வந்துவிட்டது. இந்த சமயம் நாம் புளி தண்ணீரை ஊற்றிவிடலாம். நாம் ஊற வைத்த புளியை நன்றாக கரைத்து கத்திரிக்காயுடன் சேர்த்து விடலாம். இந்த அளவு புளி தண்ணீர் சரியாக வரும். நாம் புளி தண்ணீர் ஊற்றிய பின் ஹை ஃப்ளேமில் வைத்து கொதிவிட்டு பின் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். குழம்பு நன்றாக கொதித்து வரவும் நாம் அரைத்த தேங்காய் விழுதை சேர்த்து விடலாம். தேங்காய் சேர்த்து ஒரு நிமிடம் கொதிவிட்டு நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தேங்காய் ஊற்றாமல் வைத்தாலும் டேஸ்டியாகவே இருக்கும். தேங்காய் அரைத்து சேர்த்தாலும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி எண்ணெய் பிரிந்து வரவும் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காய் குழம்பு நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக அருமையாக இருக்கும். நாம் நாட்டு கத்திரிக்காய் வைத்து செய்வதால் சுவையும் மிக அருமையாக இருப்பதோடு வீட்டில் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக முட்டை ஆம்லெட்டோ வெறும் அப்பளம் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். இந்த பாரம்பரிய சுவையில் உள்ள கத்திரிக்காய் குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.